அனைத்து வருங்கால அரசு ஊழியர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தான் வந்து பார்க்க போகிறோம். சிலபஸில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல முதல் இடத்துல வந்து பார்த்தோன்னா இருக்கிறது யாருன்னா உ வே சாமிநாத ஐயர் தான். இவரை பற்றி எக்ஸாமில் நிறைய வந்து கேட்டிருக்காங்க. இந்த பிடிஎஃப்பில் வந்து ஆறு டு பன்னெண்டாம் வகுப்பு பழைய புத்தகம் மற்றும் ஆறு டு பன்னெண்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்க உ வே சாமிநாதர் பற்றிய தகவல்களை வந்து கொடுத்துருக்கோம். மேலும் வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து வந்து ஒரு சிலது வந்து பார்த்தோன்னா எடுத்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இவரை பற்றி பார்ப்போம். இவர் பிறந்த ஆண்டு வந்து பார்த்தோம்னா பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் வந்து பார்த்தோன்னா பிறந்திருக்காரு. இவர் பிறந்த இடம் வந்து பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரத்தில் வந்து பார்த்தோன்னா பிறந்திருக்காரு. ஒரு டைம் எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா அவர் பிறந்த ஊர் கேட்டுட்டு உத்தமதானபுரம், உத்தமபாளையம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா வேங்கட ரத்தினம். இதுவும் அதே மாதிரி தான் இயற்பெயரையும் வந்து பார்த்தோன்னா மாற்றி கொடுத்துருந்தாங்க. வேங்கட ரத்தினம், வேங்கட சுப்பு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா மாற்றி கொடுத்துருந்தாங்க. இவர் வந்து தமிழ் தாத்தா என்று அன்போடு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அடுத்து இவருடைய ஆசிரியர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் வந்து பார்த்தோன்னா இவருடைய ஆசிரியர். அவருடைய ஆசிரியர் அவர்களுக்கு வைத்த பெயர் வந்து பார்த்தோன்னா சாமிநாதன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பெயர் வைத்தார். இவர் வந்து உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பதன் சுருக்கமே வந்து பார்த்தோன்னா உவேசா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உவேசா என்பதன் விரிவாக்கம் வந்து பார்த்தோம்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தோன்னா உவேசோட விரிவாக்கம். அடுத்து யார் காப்பார் என்று தமிழென்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் வந்து பார்த்தோன்னா உவேசா. அடுத்து உவேசா தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அலைந்த இடம் வந்து பார்த்தோன்னா ஈரோடு கொடுமுடி. எப்போனா ஆடிப்பெருக்கப்போ வந்து பார்த்தோன்னா அந்த இலக்கியங்களை த ஆற்றுல இறங்கி வந்து பார்த்தோன்னா ஓலைச்சுவடிகளை வந்து எடுத்திருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம்னா இவரோட வாழ்க்கை வரலாற்று நூல் வந்து பார்த்தோம்னா என் சரிதம். இது இவரோட வாழ்க்கை வரலாறு என் சரிதம். இந்த என் சரிதம் அப்படிங்கிற அவரோட வாழ்க்கை வரலாற்று நூலை வந்து பார்த்தோன்னா ஆனந்த விகடன் இதழில் வந்து பார்த்தோன்னா தொடராக எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்து பார்த்தோன்னா தொடராக எழுதினார். இந்த தொடராக எழுதின புக்கு வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து பார்த்தோன்னா வெளிவந்துச்சு. அடுத்து இவர் பெற்ற பட்டங்கள், உவேச பெற்ற பட்டங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா மகோபாத்தியாயா, திராவிட வித்யா பூஷணம், தட்சிணாத்திய கலாநிதி ஆகிய மூன்று பட்டங்களை வந்து பார்த்தோன்னா பெற்றிருக்காரு. அவ அடுத்து உவேசோட படைப்புகள் வந்து பார்த்தோம்னா கலைமகள் துதி, திருலோக மாலை, ஆனந்த வள்ளியம்மை பஞ்சரத்னம், புதியதும் பழையதும், நல்லுரை கோவை ஆகிய படைப்பு நூல்களெல்லாம் வந்து பார்த்தோன்னா எழுதியிருக்காரு. அடுத்து இவரோட பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இதை வந்து சப்டாப்பிக்காக பிரிச்சிருக்கோம். காவியங்கள், சங்க இலக்கியம், இலக்கணம், பிரபந்தங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சப்டாப்பிக்காக பிரிச்சிருக்கோம். இத்தனை நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. புக்கில் ஒரு ஒரு பத்து நூல்கள் தான் வந்து பார்த்தோன்னா இயர் கொடுத்துருப்பாங்க. டென்த்தில் வந்து பார்த்தோன்னா டென்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு பத்து இயர் தான் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. இதில் முதல்ல காவியங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு, இது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இல்லைங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் முதல் முதல்ல சீவக சிந்தாமணியை பதிப்பிக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சிலப்பதிகாரம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து பார்த்தோன்னா மணிமேகலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பெருங்கதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் உதயகுமார காவியத்தை வந்து பார்த்தோன்னா பதிப்பிக்கிறாரு. அடுத்து சங்க இலக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் பத்து பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் உதயகுமார காவியம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஐங்குறுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பதிற்று பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தோன்னா பரிபாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து பார்த்தோன்னா குறுந்தொகை. அடுத்து இலக்கணத்தில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் புறப்பொருள் வெண்பாமாலை, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சில் பார்த்தோம்னா நன்னூல் மயிலைநாதர் உரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் நன்னூல் சங்கர நமச்சிவாயர் உரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தமிழ் நெறி விளக்கம், இதெல்லாம் பதிப்பிச்சிருப்பார். அடுத்து பிரபந்தங்களில் எது எதெல்லாம் வந்து பதிப்பிச்சிருக்காருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்த திரட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சிவக்கொழுந்து தேசிகர் பிரபந்த திரட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தக்கயாக பரணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் குமரகுருபரர் பிரபந்த திரட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பிரபந்தத்தில் அவர் பதிப்பித்த நூல்கள். அடுத்த பாயிண்ட் பார்த்தோம்னா ஒரு சில வரிகள் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பார். பிள்ளைகளுக்கு மணல் தான் சிலேட்டின் நிலையில் இருந்தது, பனையேடு தான் புத்தகம், எழுத்தாணியே பேனா அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தோன்னா உவேசா வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காரு. அடுத்து தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று கூறியவர் வந்து பார்த்தோன்னா உவேசா. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா பழைய டென்த்து புக்கில் வந்து பார்த்தோன்னா இருக்கும், தமிழ் புக்கில் பாக்ஸ் கொஷின். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் கும்பகோணம் கல்லூரியில் வந்து பார்த்தோன்னா தமிழாசிரியர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு சென்னை மாநில கல்லூரியில் வந்து பார்த்தோன்னா ஆசிரியர் வந்து பணியாற்றுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீனாட்சி தமிழ் கல்லூரியின் முதல்வராகிறாரு. அடுத்து வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் இவரது உரையை கேட்ட மகாத்மா இவரிடம் நான் தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆர்வம் மிகுதிதான் என்னிடம் எழுகிறது என்கிறார்.
புது புக்கில் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் மெட்டீரியலில் வந்து எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இவரிடம் நான் தமிழ் கற்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் மிகுதி தான் என்னிடம் எழுகிறது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. இது பார்த்துக்கோங்க. அடுத்து உவேசா அவரோடது இருபத்தி மூணாம் வயதிலேயே ஆதீனம் பெரிய காருப்பாறு வேணுவனலிங்க சுவாமிகள் இயற்றிருந்த தேசிய விலாச சிறப்பு, அதுக்கப்புறம் வேணுவனலிங்க விலாச சிறப்பு என்னும் நூலை வந்து பார்த்தோன்னா பதிப்பித்து வெளியிட்டார். ஸோ இருபத்தி தன்னுடைய இருபத்தி மூணாம் வயதில் வந்து பார்த்தோன்னா பதிப்பத்தில் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து விரிவான முன்னுரை, நூலாசிரியர், உரையாசிரியர் வரலாறு, கதை சுருக்கம் ஆகியவற்றுடன் முதல் பதிப்பு முயற்சியாக அக்டோபர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சீவக சிந்தாமணியை பதிப்பித்தார். முத முதல்ல சீவக சிந்தாமணியை வந்து பார்த்தோன்னா பதிப்பிக்கிறாரு. இவர் இற எப்போ இறந்தார் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தோன்னா இற இறக்குறாங்க. இந்த இறந்த ஆண்டிலே வந்து பார்த்தோன்னா ருக்மணி அருண்டேல் அவர்களின் உதவியுடன் உவேச நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சென்னை பெசன்ட் நகரில் வந்து பார்த்தோன்னா தொடங்கப்பட்டது. இவருக்கு நடுவண் அரசு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சல் தலை வந்து பார்த்தோன்னா வெளியிட்டாங்க. அடுத்து உவேச நினைவு இல்லம் எங்கே இருக்குன்னா உத்தமதானபுரத்தில் இருக்குது. இது எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. இவருடைய தமிழ் பணிகளை ஜியு போப், சூழியல் வின்சோன் ஆகியோர் பாராட்டியுள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழறிஞர்களின் சேவைகளை பாராட்டும் விதமாக உவேசா விருது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித் துறையின் மூலம் ஆண்டுதோறும் வந்து பார்த்தோன்னா அளிக்கிறாங்க. உவேசா விருது ஆண்டுதோறும் தமிழக அரசால் வந்து வழங்கப்படுகிறது. அடுத்து உவே சாமிநாத ஐயரின் பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் பத்தொன்பது வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா தமிழக முதல்வர் வந்து பார்த்தோன்னா அறிவித்தார், பிப்ரவரி பத்தொன்பதை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றிகள்.